ஸோ மக்களே, எல்லாரும் கேட்டிருந்தீங்க ஒன்றா ரெண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையாக தான் அந்த ரெண்டாவது நபர் ஆல்ரெடி மொதல் நபருக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. இந்த ரெண்டாவது நபருக்கு நீங்கள் கொண்டாடுவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ரெண்டாவது எலிமினேஷன் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. இந்த லைக்கு தான் உங்களுடைய இன்பத்தின் வெளிப்பாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் போட்டுருங்க, அது எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல பேருக்கு வீடியோ போய் சேரும். போட்டுருணும், மறக்காமல் போட்டுருணும். Okay okay. So நம்ம போன வீடியோவில் சொல்லிட்டு இருந்தோம் ஆனந்தி எலிமினேட்டட். அந்த சாங்கும் அதுக்கேற்ற மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த சாங்கில் பிக் பாஸோட சாங் வந்து ஆனந்திக்கு பொருந்தது, இன்னைக்கு வேக்கப் சாங் நான் சொல்லியிருந்தேன். ஓகே, என்னையாடா கலாச்சிங்க, இத்தனை நாளாக வேக்கப் சாங் நீ சொல்கிறது நடக்குதா நடக்குதா நடக்குதான்னு என்னை கேட்டிருந்தீங்கல்ல. இந்த வாரம் 3 சாங் போட்டாங்கன்னு நான் காலையிலேயே வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன். குட்டி பிசாசு, காதல் பிசாசு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போடுறதும் சாச்சனாக்கு பொருந்துற மாதிரி இருக்குன்னு கேட்டீங்களே. ஃபைனலி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் சாச்சம்மா தேவி அப்படின்றது தான் ஃபைனலாக. நீங்கள் எத்தனை நாள் வெயிட் பண்ணிருந்தீங்க இந்த ஒரு எலிமினேஷனுக்கு? ஒரு வாரமா, 2 வாரமா, 3 வாரமா, 4 வாரமா வெயிட் பண்ணிருந்தீங்க. எப்போ சாச்சனா வெளியே போவாங்க, எப்போ தான் போவாங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்களே, அதுக்கான நாள் இன்னைக்கு அப்படின்றது தான் ஃபைனலாக. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு எலிமினேஷனுக்கு போன வாட்டி செலிப்ரேட் பண்ணேன். அந்த எலிமினேஷன் யாருதுன்னா நிக்சனோட எலிமினேஷன். எப்படா போவேன்னு நான் அவ்வளோ செலிப்ரேட் பண்ணது நிக்சனோட எலிமினேஷனுக்கு தான். இப்போ அதே மாதிரி சாச்சனா வெளியே ஏறினதுல மிக மிக ஹாப்பி. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களே நீங்கள் எல்லாருமே ஹாப்பி தானே? நானும் ஹாப்பி. ஓகே, நீங்களும் ஹாப்பி தான் நினைக்கிறேன். ஓகே, ஏன்னா ஆனந்தியோட எலிமினேஷனுக்கே வந்து எல்லாரும் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் தான் போட்டிருந்தீங்க. ரெண்டாவது இப்போ சாச்சனாவோட எலிமினேஷன்னா எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த எலிமினேஷன் என்னைக்கு நடக்குது, சாட்டர்டே எபிசோடா சண்டே எபிசோடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாட்டர்டே எபிசோடில் நோ எலிமினேஷன். நாளைக்கு தான் 2 எலிமினேஷன் நடக்கும் போது அதில் ஃபர்ஸ்ட் ஆனந்தியா இல்லை சாச்சனாவான்னு தெரியல. எனக்கு என்ன தெரியுமா பண்ணணும், நாளைக்கு ட்விஸ்ட் எப்படி தெரியுமா வைக்கணும், ஃபர்ஸ்ட் ஆனந்தி எலிமினேட் பண்ணிருங்க. ஆனந்தி எலிமினேட், அப்பாடி தப்பிச்சேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் சாச்சனா பக்கத்துல இருந்து வரும். ஓகே, சாச்சனா பக்கத்துல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அடுத்து திரும்ப வந்து ரெண்டாவது எலிமினேஷன் எழுந்துருங்க அப்படின்ற மாதிரி ரெண்டாவது சாச்சனாவை தூக்கணும்னு பாவம். ஆனால் இதுல என்னன்னா வருத்தப்பட போவது யாருன்னா, ரொம்பவே வருத்தப்பட போவது யாருன்னா, ஒரு பக்கம் வந்து கண்ணீர் மழையாக தான் இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் ஆனந்த் எலிமினேட் ஆனா அன்ஷிதா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பவித்ரா கண்டிப்பாக எமோஷனலாக பிரேக் டவுன். இன்னொரு பக்கம் சாச்சனா எவிக்ட் ஆனால் ஒட்டுமொத்த வீடுமே அழுவுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நேத்தா முந்தா நேத்தா முத்துக்குமார் கிட்ட கேட்டிருந்தாங்க, நான் எவிக்ட் ஆனால் அந்த ஒட்டுமொத்த வீடுமே அழுவுமா, எனக்காக ஃபீல் பண்ணுமான்லாம் கேட்டிருந்தாங்க. முத்து அப்பயே கலாச்சிட்டாரு. ஒரு 3 பேர் வேணா அழுவாங்க, நான்லாம் அழமாட்டேன் கிளம்பு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சாச்சனா எவிக்ஷன் கண்டிப்பாக மஞ்சரி பிரேக் ஆவாங்க. ஒரு பாயிண்ட்ல விஷால் பிரேக் ஆவார், முத்து கூட பிரேக் ஆவார் தான் நினைக்கிறேனே தவிர்த்து, முத்து அப்படி சொன்னாலுமே முத்துக்கும் சாச்சனாக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் பாண்டிங் இருந்திருக்கு. ஆனால் அவர் ஷோகேஸ் பண்ணாமல் இருந்திருக்கார் அப்படின்றதான் பாயிண்ட். ஸோ அந்த கேட்டகிரியில் 2 எலிமினேஷன் நாளைக்கு நடக்க போகுது. எல்லாரும் நாளைக்கு திருப்தியாக எபிசோட பார்க்கலாம். இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அப்டேட்லாம் கிடச்சோன்னா இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற அப்டேட்லாம் கிடச்சோன்னா அதையும் டீட்டெயிலாக வந்து உங்ககிட்ட கன்வே பண்ணிடுறேன். மறக்காம லைக் பண்ணுறேன். ஓகே, இது ஒரு பக்கம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு ஓகேங்க. ஆனால் என்ன, சாச்சனோட கேம் பிளே அதுக்கு முந்தின வாரங்களை விட இந்த வாரம் கொஞ்சம் பெட்டராக தான் இருந்துச்சு. ஐ மீன் சில நெகட்டிவ்ஸும் இருந்தது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்கு முந்தின நெகட்டிவ்ஸை விட இந்த நெகட்டிவ்ஸ் கம்மியாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல தோணுச்சு. பட் எனிவே மாறுற டைமில் அதான் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்கும்ல, அதுதான் நடந்திருக்கு. ஸோ ஹாப்பி என்ன சொல்கிறது, விட்டுரும். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து ஆனந்தி, இது ரெண்டு பேர் அட் டைம் எலிமினேட் ஆயிடுச்சு. இப்போ தற்போதைய லைவ்ல சில பேர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, ஆனந்தி எவிக்டட்னு சொல்றீங்க, ஆனந்தி லைவ்ல இருக்காங்களே அப்படின்ற கேள்வி கேட்குறீங்க. ஐயோ என்ன ப்ரோ சொல்றது, அது வந்து லைவ் நீங்க பாக்குறீங்களே, இப்போ டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல நீங்க லைவ் பாக்குறீங்களே, அது வந்து நேத்துக்கான லைவ், ஃப்ரைடேல நடந்த லைவ் தான். ஓகே, ஃப்ரைடே நடந்தது தான். ஒரு நாள் நமக்கு டிலேவா டெலிகாஸ்ட் ஆகும். நமக்கு திங்கக்கிழமை எபிசோடு பாக்குறீங்கன்னா அது ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. ஸோ செவ்வாய்க்கிழமை எபிசோடு வந்து திங்கக்கிழமை நடந்தது. இந்த கேட்டகரியில தான் வருமே தவிர்த்து இன்னைக்கு நீங்க அப்டேட் கொடுக்குறீங்க லைவ்ல இருக்காங்கன்ற மாதிரிலாம் கமெண்ட் வருது. அதையும் கிளாரிஃபை பண்றேன், அது ஒன் டே டிஃபர்டு லைவ் அப்படின்றதான் பாயிண்ட். ஓகே, தெளிவாக புரிஞ்சுங்க. ஓகே, இது ஒன்று. ஸோ அந்த லைவ் செக்மெண்ட்ல ஒரு விஷயம் நடந்ததுங்க, வேற மாதிரி. ராணுவ இருக்கார் பார்த்தீங்களா, ராணுவ என்ன பண்ணியிருக்கார், திரைகள் மூடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எதனா வேலை நடக்குது, இல்லை வீட்டு கார்டன் ஏரியாவில் வேலை நடக்குதுன்னா என்ன பண்ணுவார், பிக் பாஸ் திரைகளை க்ளோஸ் பண்ணுவார்ல, திரைகளை க்ளோஸ் பண்ணுவார்ல. அப்படி திரைகளை க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாரும் கார்டன் ஏரியாவில் இருக்க சொன்னாங்க. அந்த திரைகள் மேலே போயிட்டு அருண் ஒரு பக்கம் படுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் ராணுவ படுத்த படுக்கல அந்த திரை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்கிரீன் புட்டுக்குன்னு மேலே விழுந்துருக்கு. யார் மேலே? ராணுவ மேலே. நல்ல வேலை ஒரு சைடு மட்டும் அறந்து விழுந்துருக்கு, இப்படி கிராஸா ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறது இப்படி டில்ட் ஆகி விழுந்திருக்கு. ரெண்டும் இப்படி கீழே விழுந்துன்னு வச்சுங்க, நான் ராணுவோட மண்டையிலே விழுந்திருக்கும், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, மண்டையிலே விழுந்திருக்கும். ஏதோ நல்ல நேரம் போல இருக்கு பயபுள்ளிக்கு, இப்படி விழுந்து தப்பிச்சாரு. ஸோ அது மேலேயா போய் படுக்கணும். ஸ்க்ரீன் போட்டிருக்காங்கன்னா வேற எங்கேயாவது போய் தூங்குறதானே, வேற எங்கேயாவது போய் தூங்கியிருக்கணும். அங்கேயே படுத்து தூங்கிட்டு அது விழுந்தது. அப்புறம் ஐயோ அம்மான்னா என்னங்க பண்றது? ஸோ கொஞ்சம் கூட தெளிவே இல்லாமல் இருக்காங்க. ஜஸ்ட் மிஸ்ல அதில் ஒரு பக்கம் மஞ்சரிலாம் ஷாக் ஆயிட்டாங்க, டே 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 அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகிட்டு ஒரு ரியாக்ஷன். இன்னொரு பக்கம் மஞ்சரி வருத்தமும் பண்ணிட்டு இருந்தாங்க. யார்கிட்ட? ராயன் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. நம்ம விளையாடினதா கூட இல்லை, ஏஞ்சல் அண்ட் டிவில்ஸ்ல நாங்கள் விளையாடினது கூட ஒரு நியாயமா இருந்ததுடா, டிவில்ஸ் சூப்பராக பண்ண இதெல்லாம் பண்ணோம். ஆனால் நீங்க போய் ஒன்று பண்ணீங்களா, அதுவும் விஷால்லாம் வந்து இப்படி திரும்பினா பிடிங்கிறான், அப்படி போனா பிடிங்கிறான், எதுக்கேத்தாலும் பிடிங்கிறான். அதெல்லாம் ஒரு கேமாடா. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டிங்ல கூட கன்சிடரே பண்ணல, அந்த அளவுக்கு தான் நீங்கள் மோசமான கேம் பிளே விளையாடி இருக்கீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. எக்ஸாக்ட்லி மஞ்சரி விளையாடுனது கூட நம்மளால அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியும். விஜய் விஷால் பாட்டு எதுக்கு போடுறாங்க, ஏன் போடுறாங்கன்னே தெரியாம தான் ஆட்டோ பிடிங்கிட்டு இருந்தானுங்க. அதெல்லாம் வருத்தப்பட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் கிரிஞ்சு கப்பல் அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போச்சு. அந்த டிஸ்கஷனை நான் அவாய்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். தர்ஷிகா வேற சேவ் பண்ணிட்டாங்க. ஏன் தெரியுமா? கண்டென்ட், லவ் கண்டென்ட் வேணும் இல்லைங்க. ஸோ கண்டென்ட் இல்லாத போது இப்போ எபிசோட்ல மெயின் கண்டென்ட் என்ன கண்டென்ட், வேற மாதிரி கண்டென்ட் ஃபோக்கஸ் பண்றாங்கல்ல. ஸோ அந்த கேட்டகரியில ஸோ லவ் கண்டென்ட் தேவைன்றதால தான் ஒரு பக்கம் தர்ஷிகாவும் விஜய் விஷாலும் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. நான் ஏதோ விஜய் விஷாலுக்கு நல்லது பண்றாங்கன்னு நினைச்சேன்பா, அது விஜய் விஷால் இப்படி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ எனிவே மறக்காம லைக் பண்ணிருங்க. Bye guys.